துபாய் போலீசார் இந்த மாதம் அறுநூற்று நாற்பது சைக்கிள்கள் மற்றும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்களை பறிமுதல் செய்துள்ளனர். அதிவேகமாக வாகனம் ஓட்டுதல், பெயரிடப்படாத பகுதிகளில் வாகனம் ஓட்டுதல், பாதுகாப்பு கியர் மற்றும் ஹெல்மெட் அணியாதது உள்ளிட்ட பல்வேறு விதிமீறல்களில் ஈடுபட்டுள்ள நபர்களின் வாகனங்களை பறிமுதல் செய்துள்ளார்கள். சாரதிகள் போக்குவரத்து விதிகளை மீறி தங்கள் மற்றும் பிறரின் உயிருக்கு ஆபத்தில் ஏற்படுத்தி உள்ளார்கள் என போலீஸ் அதிகாரிகள் தெரிவித்தனர். Major general Abdullah Ali Al Ghaithi கூறுகையில், எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள் மற்றும் சைக்கிள்கள் தொடர்பான பல விதிமீறல்களுக்கு கணிசமான அபராதம் விதிக்கப்படும். வீதிகளில் அறுபது கிலோமீட்டர் வேகத்திற்கு மேல் வேக வரம்புடன் எலக்ட்ரிக் பைக் அல்லது சைக்கிள் ஓட்டுவது போன்றவற்றுக்கு முன்னூறு திர்ஹம்ஸ் அபராதம் விதிக்கப்படும். ரைடர் அல்லது மற்றவர்களுக்கு ஆபத்தை விளைவிக்கும் வகையில் பைக்கை ஓட்டினால் முன்னூறு திர்ஹம் அபராதம் விதிக்கப்படும். எலக்ட்ரிக் ஸ்கூட்டரில் பயணிகளை ஏற்றிச் சென்றால் முன்னூறு திர்ஹம்ஸ் அபராதம் விதிக்கப்படும். அந்த நோக்கத்திற்காக போதுமான வசதி இல்லாத மின்பைக் அல்லது மிதிவண்டியில் பயணிகளை ஏற்றிச் சென்றால் இருநூறு திர்ஹம்கள் அபராதம் விதிக்கப்படும். மேலும் போக்குவரத்து நெரிசலுக்கு எதிராக எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் அல்லது சைக்கிள் ஓட்டினால் இருநூறு திர்ஹம்ஸ் அபராதம் விதிக்கப்படும். அல் கைதி சைக்கிள் மற்றும் எலக்ட்ரிக் ஸ்கூட்டர் ரைடர்களை அனைத்து போக்குவரத்து மற்றும் பாதுகாப்பு வழிகாட்டுதல்களையும் கண்டிப்பாக கடைபிடிக்க அழைப்பு விடுத்தார். துபாய் போலீஸ் செயலியில் உள்ள போலீஸ் ஆய் சேவை மூலமாகவோ அல்லது தொள்ளாயிரத்து ஒன்று என்ற எண்ணில் நாம் அனைவரும் போலீஸ் சேவையை அழைப்பதன் மூலமாகவோ சாலையில் ஏதேனும் ஆபத்தான நடத்தைகள் இருந்தால் பொதுமக்கள் தெரிவிக்க வேண்டுமென்று அவர் கேட்டுக்கொண்டார். கடந்த மாதம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் பாதியில் இஸ்கூட்டர்கள் மற்றும் சைக்கிள்கள் சம்பந்தப்பட்ட தனித்தனி விபத்துகளில் நான்கு பேர் இறந்ததாக துபாய் காவல்துறை கூறியது. இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் வரை இருபத்தைந்து பேர் வாகன விபத்தினால் காயம் அடைந்துள்ளார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் ஆறு மாதங்களில் ஏழாயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்ட போக்குவரத்து விதிமீறல்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் அதிகாரிகள் நான்காயிரத்து நானூற்று எழுபத்தி நான்கு எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்கள் மற்றும் சைக்கிள்களை பறிமுதல் செய்தனர்.